Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். அண்மையில் ஜெர்மனியின் ஒரு நகரமான ஹேடக் என்ற நகரத்தில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நகரசபை தலைவியை அவரது இரண்டு வளர்ப்பு பிள்ளைகள் கத்தியால் குத்தியதாக சந்தேகிக்கப்பட்டார்கள். பின்னர் அவரது வளர்ப்பு மகளான 17 வயதுடைய மகள் தான் தன்னை கத்தியால் குத்தியதாக இவர் போலீசாருக்கு ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்றை அளித்திருந்தார்கள். இதே வேளையில் இந்த 17 வயதுடைய இந்த வளர்ப்பு மகளானவர் இதுவரை காலமும் கைது செய்யப்படாமல் இவர் யூகன்டாம் என்று சொல்லப்படுகின்ற இளைஞர்களுக்கு பொறுப்பான அலுவலகத்தின் அனுமதியுடன் இவர் தங்க வைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த விடயமானது பொதுமக்களிடையே பலத்த விசனங்களை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்பொழுது ஹாகன் அரசு சட்டத்தினர் இந்த 17 வயதுடைய இந்த யுவதிக்கு எதிராக பிடியாணை ஒன்றை பிறப்பித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த 17 வயதுடைய இந்த யுவதியானவர் தினமும் போலீஸ் நிலையம் சென்று கையெழுத்திட வேண்டும் என்றும் இவர் ஜெர்மன் நாட்டை விட்டு தப்பியோடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக போலீசார் கருதுவதால் இந்த 17 வயதுடைய யுவதி தற்பொழுது போலீசாரினுடைய கண்காணிப்பில் இருந்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இந்த 57 வயதுடைய புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நகரசபை தலைவியான ஈரிஸ் சல்சர் அவர்கள் தான் ஹேடக் என்று சொல்லப்படுகின்ற நகரத்தினுடைய நகரசபை தலைவி பொறுப்பை வெகு விரைவில் பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது பல ஆயிரக்கணக்கான மக்கள் தன்னை நகரசபை தலைவியாக தெரிவு செய்த காரணத்தினால் இந்த கடமையை தான் நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும், இதே வேளையில் தனக்கு கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்ற பிற்பாடு வைத்தியர்களுடைய அதீத தீவிர முயற்சியினால் தற்பொழுது தான் சுகதேகியாக மாறியுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கின்றார்.